அந்த ஹதீஸ்ல எப்படி வருதுன்னு சொன்னா, மார்க்க திக்ருடைய சபைகளை, அப்ப இல்முடைய ஒரு சபையை கண்டாங்கன்னு சொன்னா, ஒரு மஜ்லிஸை கண்டாங்கன்னா, நம்ம இப்ப உட்கார்ந்து இருக்கிறது என்ன மஜ்லிஸ் சொல்லுங்க சொல்லுங்க என்ன மஜ்லிஸ்? இல்முடைய திக்ருடைய மஜ்லிஸ், அப்படியா இல்லையா? அல்லாஹ்வை பற்றி, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பற்றி பேசப்படக்கூடிய மஜ்லிஸ். அப்ப இது போன்ற சபைகளை கண்டால் சில வானவர்கள் அடுத்த வானவர்களை பார்த்து சொல்லுவாங்களாம், ஹலும்மு இலா ஹாஜதிக்கும்னு சொல்லுவாங்களாம். ஹலும்மு இலா ஹாஜதிக்கும், உங்களுக்கு எது தேவையாக இருந்ததோ, நீங்கள் எதை தேடி திருந்தீர்களோ அந்த இடம் வந்திருக்கிறதோ, இதோ வாருங்கள் என்று சொல்லுவாங்களாம். சுப்ஹானல்லாஹ். அந்த மலக்குமார்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு சொல்லுங்க? யாருக்கு சொல்லலும்? நான் சொல்றது இந்த இது போன்ற திக்ருடைய மஜ்லிஸுக்கு வரக்கூடிய சூழ்ந்திருக்கக்கூடிய வானவர்களுடைய எண்ணிக்கை எந்த அளவு சொல்லலுமா? யாரும் சொல்லலும்? இப்ப நம்ம இந்த ஹோல்ல எத்தனை பேர் இருக்கிறோம்? பயான் முடிவு வரைக்கும் ஒரு நூ நூத்தி ஐம்பது நூத்தி அறுபத்தஞ்சு பேர் தான் இருப்போம். அப்ப அந்த வானவர்களுடைய எண்ணிக்கை நமக்கு சொல்ல இயலாது. அவ புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய அந்த வார்த்தையை பாருங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, வானவர்கள் அடுத்த வானவர்களை அழைக்கும் பொழுது அப்படியே இந்த சபையை வாழ்ந்து சூழ்ந்து கொள்வார்கள். இந்த இல்முடைய திக்ருடைய சபையை மஜ்லிஸை சூழ்ந்து கொள்வார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா அவர்களுடைய இறக்கைகளை இந்த மஜ்லிஸிலே விரிப்பார்கள். சுப்ஹானல்லாஹ். அவங்க ரெக்கையை என்ன செய்வாங்க? இந்த மஜ்லிஸில் விரிப்பார்கள். அன்புக்குரியவர்களே, எந்த அளவுக்குன்னு சொன்னால் பூமியிலே எந்த சபையிலே இருப்பார்களோ அதிலிருந்து அந்த வானவர்களுடைய இறக்கை எந்த அளவுக்கு உயரும் சொல்லுங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, இல ஸமா துன்யா, துனியாவுடைய வானம் அளவுக்கு என்ன செய்யும், அது விருந்திருக்கும்னு சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்படியான ஒரு சிறப்புக்குரிய இல்முடைய திக்ருடைய மஜ்லிஸிலே தான் நாம் உட்கார்ந்திருக்கிறோம். என் அன்புக்குரியவர்களே, ஒரு நாற்பத்தஞ்சு நிமிடம் தான் நம்ம உட்கார்றோம்னு சொன்னா, அதாவது நம்ம மொபைல்ல பிஸியாக இருக்காம எப்படி இருக்கணும்? ஏன்னா ஷைத்தான் வந்து நம்ம அடிக்கடி ஞாபகப்படுத்துறான், நம்முடைய கவனங்களை திசை திருப்புவானா இல்லையா? கவனங்களை எவ்வளவு சிரமப்பட்டு தான் நம்ம கேட்கிறோம், அப்படியா இல்லையா? அப்படி இருக்கும் பொழுதே என்ன மெசேஜ் வர மாதிரி இருக்கும், அப்ப பார்ப்போம். அப்ப நம்முடைய கவன சிதைவுகள் ஏற்படும். அன்புக்குரியவர்களே, வானவர்கள் இந்த இல்முடைய மஜ்லிஸ் நிறைவு பெற்று விட்டால் நம்ம என்ன செய்வோம்? நம்ம என்ன செய்வோம்? இந்த பயான் நிகழ்ச்சி முடிஞ்சு என்ன செய்வோம் சொல்லுங்க? இங்க சாப்பாடு வைக்கப்படும், சாப்பிட்டு என்ன செஞ்சிருவோம்? ஆஹ் வெளியே போய் டீ குடிக்கணும்னா ஒரு டீயை குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிடுவோம். அதே மாதிரி என்ன செய்வாங்க வானவர்கள்? இந்த மஜ்லிஸ் இருந்து நேராக எங்க போவாங்க?
அல்லாஹ்விடத்திலே செல்வார்கள். இது யார் சொல்லக்கூடிய வார்த்தை? அஸ்ஸாதிகுல் மஸ்தூக், உண்மை சொல்லக்கூடியவர், உண்மைப்படுத்தப்பட்டவர். யார் அது? உலகத்துல உண்மை சொன்னவரும் பிறரால் உண்மைப்படுத்தப்பட்டவர் யாருதான்? நபி ஸல்லல்லாஹு அவர்கள். அவங்க சொல்றாங்க அஸ்ஸாதிகுல் மஸ்தூக். அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தைய சஹாபாக்கள் சில ஹதீஸ்களை அறிவிக்கும் பொழுது சொல்லுவாங்க. நபி அவர்கள் இருந்து ஒரு ஹதீஸ் அவங்க அறிவிக்கும் பொழுதோ, நான் இதே என்று சொல்றேன்னு சொன்னா, இன்றைக்கு என்னுடைய பயானுடைய தலைப்பும் இல்ம், மார்க்க கல்வியுடைய சிறப்பு சம்பந்தமாகத்தான். அதனாலதான் இந்த ஹதீஸ ஒரு முகத்திமா, ஒரு முன்னுரையாக நான் சொல்கிறேன். நம்ம ஈதுக்கு பின்னாடி மார்க்க சபையிலே ஒன்று கூட இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இது ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து நடைபெறும். அதனால இந்த சிறப்புகள் நம்ம உள்வாங்கித்தான் நம்ம இந்த பயானு பயானுக்கு நம்ம தொடர்ச்சியாக வர வேண்டும். அன்புக்குரியவர்களே, அப்ப வானவர்கள் அல்லாஹ்விடத்திலே சென்றவுடன் அல்லாஹு தாலா கேட்பான் அந்த வானவர்களை பார்த்து, அந்த வானவர்களை பார்த்து கேட் வஹுவ அஅலமு, அல்லாஹ் யாவற்றையும் அறிந்தவனா இல்லையா? சொல்லுங்க. அல்லாஹு தாலா யாவற்றையும் அறிந்தவன். யாவற்றையும் அறிந்த அல்லாஹ் அந்த வானவர்களிடத்திலே கேட்பான், நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள், நீ எங்கிருந்து வாரீங்க? அவங்க என்ன சொல்லுவாங்க? இப்படித்தான் பூமியில வந்து ஒரு திக்ருடைய மார்க்க இல்முடைய சபையிலிருந்து நாம் வருகிறோம். இந்த சபை என்ன சொன்னா என்ன சொல்லுவாங்க? நம்ம சொல்றோம்னு சொன்னா இங்க சவுதி அரேபியால தம்மாம்ல இது எங்க இருக்கு? ஆஹ் தவா சென்டர் இருக்கக்கூடிய ஒரு இல்முடைய மஜ்லிஸா இல்லையே, இது மார்க்க சபை, அல்லாஹ்வை பற்றி பேசக்கூடிய சபை. அப்ப இங்கிருந்து வருகிறோம் என்று வானவர்கள் சொல்வார்கள். அடுத்ததாக அல்லாஹ் சொல் கேட்பான், என்னுடைய அடியார்கள் என்னுடைய அடியார்கள் எப்படி இருக்கிறார்கள், என்ன செய்கிறார்கள், அது மாதிரி கேட்பான். அவங்க சொல்லுவாங்க, யுகப்பிரூனக் வயுசப்பிஹூனக் வயுமஜ்ஜிதூனக் வயஹ்மதூனக் சொல்லுவாங்க. உன்னை தக்பீர் சொல்றாங்க, உன்னை பெருமைப்படுத்துகிறார்கள், ஆ உன்னை புகழ்கிறார்கள், உன்னை துதிக்கிறார்கள், ஆ இப்படி சொல்லுவாங்க. அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தாலா திரும்ப கேட்பான், அவர்கள் என்னை கண்டிருக்கிறார்களா, என்னை கண்டிருக்கிறார்களா? வானவர்கள் சொல்வார்கள், யா அல்லாஹ், உன்னை அவர்கள் கண்டதில்லை. என்னை கண்டால் அவர்கள் எப்படி இருப்பார்கள்? அவங்க சொல்லுவாங்க வானவர்கள், உன்னை கண்டால் அவர்கள் ஹிர்சன், இன்னும் அதிகமாக இபாத இபாதத் செய்வார்கள், இன்னும் அதிகம் அதிகமாக வணக்கம் செய்வார்கள்.
அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தஆலா திரும்ப கேட்பான், அவர்கள் எதை கேட்கிறார்கள்? அவர்கள் என்னத்திலே எதை கேட்கிறார்கள்? வானவர்கள் சொல்வார்கள், அல் ஜன்னா, உன்னிடத்திலே சுவர்க்கத்தை வேண்டுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, அப்ப நம்ம இல்முடைய திக்ருடைய மஜ்லிஸுக்கு வரும் பொழுது இதெல்லாம் நம்ம அல்லாஹ்விடத்துல ஆதரவு வச்சுதான் வரணும். இங்க நம்ம உட்காரும் பொழுதும் அல்லாஹ்வுடைய சுவர்க்கத்தை ஆதரவு வைக்கணும். யா அல்லாஹ், எங்களுக்கு இந்த சுவர் உன்னுடைய சுவர்க்கத்தை தருவாயாக என்ற ஆதரவு, அந்த எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் இருந்து கொண்டிருக்கணும். அப்ப அல்லாஹ் தஆலா கேட்பான், எதை கேட்கிறார்கள்? சுவர்க்கத்தை கேட்கிறார்கள். அல்லாஹ் திரும்ப கேட்பான், அவர்கள் சுவர்க்கத்தை கண்டிருக்கிறார்களா? இல்லை. சுவர்க்கத்தை கண்டால் இன்னும் ஆவலுடன் ஆசையுடன் அதிகமாக வணக்கத்தில் ஈடுபடுவார்கள். எதிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறார்கள்? வானவர்கள் சொல்வார்கள், நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறார்கள். நரகத்தை கண்டிருக்கிறார்களா? இல்லை. நரகத்தை கண்டால் ஃபிராரன், நரகத்தை விட்டு இன்னும் விரண்டோடுவார்கள். இன்னும் என்ன செய்வாங்க? விரண்டோடுவார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தஆலா சொல்வான் என்ன தெரியுமா? உஷ்ஹிதுக்கும், நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். அந்த வானவர்களை பார்த்து, அந்த வானவர்களுடைய எண்ணிக்கை நமக்கு தெரியாது. ஆ அந்த பரிசுத்தமான அந்த வானவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்வான், உஷ்ஹிதுக்கும், உங்களை நான் சாட்சியாக வைத்து சொல்கிறேன். சுப்ஹானல்லாஹ், பாருங்க, இது யார் சொல்றது? அல்லாஹ் யாருக்கு சாட்சியா வைக்கணுமா? இதெல்லாம் அல்லாஹ் தஆலா எது எதற்காக வேண்டி செய்கிறார் சொல்லுங்க? நம் மீது கொண்ட அன்பின் காரணமாக. நம்ம அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை படிக்க வந்திருக்கிறோம், திக்ருடைய சபைக்கு வந்திருக்கிறோம் என்று சொன்னால் நம் மீது கொண்ட அன்பின் காரணமாகத்தான் அல்லாஹ் சொல்கிறான். அப்ப அந்த வானவர்களிடத்தில் அல்லாஹ் சொல்றான், உஷ்ஹிதுக்கும், வானவர்களே உங்களை சாட்சியாக வைத்து சொல்கிறேன், கத் கஃபர்து லஹும், அவர்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து விட்டேன். சுப்ஹானல்லாஹ். பாருங்க, இப்ப நாம நாற்பத்தஞ்சு நிமிஷம் இங்க உட்கார்ந்து இருக்கிறோம் என்று சொன்னா வானவர்களை சாட்சியாக வைத்து அல்லாஹ் சொல்கிறான், கத் கஃபர்து லஹும், நான் அவர்கள் அனைவரையும் மன்னித்து விட்டேன். அது மட்டுமா நன்மாராயம் பஷாரத், அவர்கள் எதை கேட்டார்களோ அவர்களுக்கு அது இருக்கிறது. எதை கேட்டார்கள் சொல்லுங்க? நம்ம எதை கேட்டு வந்திருக்கிறோம் இங்க? சுவர்க்கத்தை. அவர்கள் எதை என்னிடத்திலே கேட்டார்களோ அதை நான் அவர்களுக்கு வழங்குவேன். எதிலிருந்து பாதுகாப்பு தேடினார்களோ அந்த நரகிலிருந்து அவர்களை நான் என்ன செய்வேன்? பாதுகாப்பேன். அன்புக்குரியவர்கள், எவ்வளவு பெரிய ஒரு பஷாரத். சுபஹானல்லாஹ். நம்முடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான், நமக்கு சுவர்க்கம் கிடைக்கிறது, நரகத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது. அது மட்டுமா? அதுல ஒரு வானவர் சொல்வார்கள், எப்படி தெரியுமா? சில வானவர்கள் சொல்வார்கள், யா அல்லாஹ், அந்த சபைக்கு, அந்த மார்க்க மஜ்லிஸுக்கு, திக்ருடைய சபைக்கு எல்லா மக்களும் உட்கார்ந்திருந்தார்கள், ஒருவர் வந்திருந்தார். அவர் என்ன செய்யல, தேர்ஸ்டே வியாழன் பயானுக்காண்டி வரல, அல்லது என்ன இந்த அகீதாவுடைய வகுப்புக்காண்டி வரல, அல்லது இந்த மார்க்க அஹ், என்ன உன்னை நினைவுபடுத்துவதற்காக வேண்டி வரல. லி- லிஹாஜத்தின் ஏதோ ஒரு தேவைக்கு வந்தார். வந்தவர் பார்த்தாரு, மக்கள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறார் அப்படி நம்ம பாக்குறோமா இல்லையா? அப்படியே வந்து அவரும் உட்கார்ந்து விட்டார். அவர் வந்தது திக்ருடைய இல்முடைய சபைக்காக வேண்டி அல்ல, வேறொரு தேவைக்காக வந்தவர் உட்கார்ந்துட்டாரு. அவருடைய நிலைமை என்ன? அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய மன்னிப்பின் விசாலத்தை பாருங்கள், அல்லாஹ்வுடைய கருணை ரஹ்மத்தின் விசாலத்தை பாருங்கள். அல்லாஹ் சொல்வான், கது கஃபர்து லஹு, அவரையும் நான் மன்னித்து விட்டேன். சுப்ஹானல்லாஹ். அவரையும் ஏன் தெரியுமா? ஹுமுல் ஜுலசாஉ லா யஷ்கா பிஹிம் ஜலீசுஹும். அல்லாஹ் சொல் அல்லாஹ் சொல்வான், அவர்கள் எப்படிப்பட்ட சபை தெரியுமா? அந்த மக்கள் கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம் தெரியுமா? ஹுமுல் ஜுலசாஉ, அது எப்படிப்பட்ட கூட்டம்? லா யஷ்கா பிஹிம் ஜலீசுஹும். அந்த கூட்டத்திலே, அந்த ஒன்று கூடலிலே, அந்த மார்க்க திக்ருடைய இல்முடைய சபையிலே யாரு உட்கார்ந்தாலும் லா யஷ்கா, அவர் பாவியாக மாட்டார். அவர் எப்படி ஆக மாட்டார் சொல்லுங்க? பாவியாக மாட்டார். அன்புக்குரியவர்களே, இப்படி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்ப இது சஹீஹுல் புகாரில சஹீஹ் முஸ்லிம் வரக்கூடிய செய்தி.